இன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றதில் அப்போ இந்த கூட்டத்தின் பொழுது விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த வரவு செலவு திட்டம் முடிந்ததன் பிறகு அந்த வரவு செலவு திட்டத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை விசேடமாக வடமாகாணத்துக்கான விசேடமாக யாழ் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளை சரிவர கணக்காய்வு செய்து கொள்வதற்கும் அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான கூட்டமே இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது ஆனால் இன்றைக்கு மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்னவென்றால் வேறு எதுவும் அல்ல இந்த அபிவிருத்தி திட்டங்களை பற்றி ஆராய்ந்து பேச இருந்த இந்த கூட்டத்தில் என்னமோ அந்த என்ன சிவபூசையில் கரடி பூந்த மாதிரி ஆன சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது அப்போ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய நோக்கம் குறிக்கோள் எல்லாமே எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமும் குறிக்கோள் எல்லாமே வேறு எதுவும் இல்லை இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியாக அப்போ இந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இந்த குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது அப்போ இந்த முக்கியமானது என்னென்றால் இதில் அதிகாரிகளுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதிகாரிகளுடைய தெளிவினை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அதிகாரிகளுடைய கருத்துக்களை உள்வாங்கிக்கொள்ள வேண்டிய ஒரு கூட்டமாகவே இந்த கூட்டம் இருந்திருக்க வேண்டும் ஆனால் இன்றைக்கு மிகவும் துரஷ்டமான சம்பவங்கள் இடம்பெற்றது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொல்லைகள் தாங்க முடியாது எழுந்து போயிருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல மற்றவர்களும் கூட பாரிய மன உளைச்சலுக்கு மன உடைச்சலுக்கு உள்ளான ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது இந்த நிலைமையை நாங்கள் வேறு யாரிடமும் சொல்ல முடியாது ஏனென்றால் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது ஒரு சில ஆக்களை கட்டுப்படுத்த முடியும் ஒரு சில ஆக்களை கட்டுப்படுத்த முடியாது அப்ப அந்த வகையில் எந்த விதத்திலும் யாருடைய பேச்சுக்கும் சபிமெடுக்காத கட்டுப்படுத்த முடியாத நபர்களுடைய செயற்பாடுகளின் காரணமாக இந்த கூட்டம் பல்வேறு குளிர்படிகளுக்கு மத்தியில் கூட இருந்தபோதிலும் கூட எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாமே நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் அதனால் அந்த முன்னெடுக்கப்பட்ட வேலைகள் அனைத்தையும் இந்த வருட பிரிதிக்குள் நிச்சயமாக யாழ் மாவட்டத்தில் நாங்கள் செய்து முடிப்போம் என்பதையும் நாங்கள் கூறிக்கொண்டு விஷேடமாக இந்த பிரச்சனைகளை நாங்கள் வேறு யாரிடமும் முறைப்பாடு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன் மக்கள்தான் எங்களுடைய முறைப்பாட்டாளர்கள் அதனால் வேண்டி மக்களிடமே நாங்கள் இந்த நிகழ்வுகள்ண்டால் இன்றைக்கு பின்னேறத்துக்குள்ளே இதெல்லாம் லைவாக வெளியில் வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அந்த லைவாக வெளியில் வருகின்ற பொழுது இதில் சாதகம் என்ன பாதகம் என்ன சரி என்ன பிழை என்பது மக்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை பற்றி பேசுகின்ற போது அந்த மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற அதிகாரிகள் தொடர்பாக மிக ஆவணமாக பேசுகின்ற ஆணவமாக பேசுகின்ற அவர்களுடைய இடையிலே குறுக்கீடு செய்கின்ற அவர்களுக்கு தாங்களுடைய சுதந்திரமாக முறையில் கருத்துக்களை வெளியிட முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திய நபர்கள் விஷேடமாக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டார் என்பது இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும் அது மாத்திரமல்ல அவர்களுக்கு ஏற்பட்ட இன முறம் முறுகள் காரணம் பிரச்சனைகள் காரணமாக அவர்களுடைய எங்கள் கட்சியை மிழுத்து எங்களுடைய ஜனாதிபதியை மிழுத்து இல்லாத பொல்லாததுகள் அவற்றையும் சொல்லி இதை பாரிய ஒரு முறைக்காடான முறையில் நடந்து கொண்டார் என்பது இந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதனால் நாங்கள் இறுதியாக கூறுவது எது எவ்வாறான போதிலும் கூட எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் அபிவிருத்தி நடவடிக்கைகள் எந்த ஒரு நடவடிக்கைகளை நாங்கள் பின்வைக்கப் போவதில்லை அதனால் அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே கிராமங்களை நோக்கி மக்களை நோக்கி வரும் விஷேடமாக எங்களுடைய ஜனாதிபதியினுடைய தேவையின்படி கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற வரவு செலவு திட்டமாக இது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது அந்த வேலை திட்டங்களுக்கு ஏற்ப இன்றைக்கு எங்களுடைய முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டு அவைகள் முன்னெடுக்கப்படுகின்றது அந்த முன்னெடுப்புகின்ற வேலைகளுக்கு மக்களுடைய ஆதரவு மேலும் எங்களுக்கு தேவை மக்களுடைய கண்காணிப்பு மக்கள் எங்களுக்கு தேவை அதாவது நாளைக்கு எங்களால் கட்டியெழுப்பப்பட போகின்ற கட்டப்பட போகின்ற அபிவிருத்தி அனைத்து திட்டங்களையும் மக்களுடைய கண்காணிப்பின் கீழேயே மக்களுடைய பராமரிப்பின் கீழேயே இடம்பெறும் என்பது இந்த இடத்தில் சுட்டிக்கொண்டு எதேபாரான எவ்வாறான போதிலும் கூட இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்டார்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர்கள் கலந்து கொண்டார்கள் அதே போன்று அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போன்று போலீஸ் பல் கலந்து கொண்டார்கள் அதிகாரிகள் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போன்று இந்த இடத்தில் பல்வேறு குளறுபடிகளின் காரணமாக மக் விஷயமாக அரசாங்க ஊழியர்கள் அரசாங்க அதிகாரிகள் ஏதோவாவது மன உளைச்சலுக்கோ அல்லது ஏதாவது பிரச்சனைக்கு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் பார்ப்போம் அதாவது எதிர்வரும் காலங்களில் அதாவது இதெல்லாம் இப்போ இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுதே இது எங்களுக்கு பாடமாகவும் இருக்கின்றது எனக்கு இந்நாட்டில் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இடம்பெறாத நிகழ்வுகள் இப்போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது இந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக அப்போ அதனால வேண்டி இந்த ஒரு நபருடைய செயற்பாடுகள் காரணமாக இது சம்பந்தமாக மக்கள் கூடுதலான கவனத்தில் கொள்வார்கள் என்று கேட்டுக்கொண்டு நிச்சயமாக எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது மேல எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு இல்லை கொஞ்சம் இருக்கு எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் இருந்த போதிலும் கூட நாங்கள் ஏதாவது இந்த இடத்தில் யாரையும் நாங்கள் பகைத்து கொண்டோ அல்லது ஒருவரை புறக்கணித்து விட்டோ இதுகளை செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம் அவ்வாறு தான் நான் ஆரம்பத்திலும் நினைத்தேன் இருந்த கூட இது போக போக அதாவது என்னமோ வேறு விதமாக போய் இருக்கின்றது நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் தனிப்பட்ட ரீதியாக நான் நினைத்துக்கொண்டேன் எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக எனக்கு இருக்கின்ற அரசு அதாவது ஒருங்கிணைப்பு குழு குழு தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி நிச்சயமாக மனம் மனம் மறந்துருவதில்லை உண்மையிலேயே இவர்களுடைய ஏற்பாடுகள் காரணமாகவே அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் செய்யப்பட்டது சம்பந்தமாக அது அவ்வாறு அப்படி அப்படிதான்

மனம் மறந்து நான் சொல்ல வந்தேன் நீங்கள் எல்லாம் ஊடகவியலாக நீங்கள் தான் இருந்தீங்க பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க என்ன நடஞ்சுன்னு தெரியுதுதான் உங்களுக்கெல்லாம் அப்போ அப்படியெல்லாம் நடந்துருக்கணும் போது நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்குறீங்க இல்லை என்னை சந்திக்க வரவில்லை அவர்கள் இலங்கை மீனவர்கள் சங்கங்களை சந்திக்க வருகின்றார் நிச்சயமாக இதுக்கு எதிரான நடவடிக்கை நான் எடுப்பேன் இல்லை இது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் நீங்கள் இவ்வாறான கேள்வி கேட்கறது எனக்கு கவலையாக இருக்கும் நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன் இந்த நகர சபை நகர அபிவிருத்தி திட்டம் சொந்தமாக முன்மொழிகின்ற போது இது பெஸ்ட்டு ரிலி இது ரிலீஸ் மாத்திரம்தான் இது சம்மந்தமாக சட்ட முன்மொழிவுகளை இவர்கள் முன்வைப்பார்கள் அதன் பிறகே இதுக்கான திட்டங்கள் ஆராய்வு அப்படின்னு அதனால இந்த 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 கூட்டத்தில் இதுக்கு நாங்கள் அனுமதி வழங்க போகிறதும் இல்லை அப்போ அது அது சம்பந்தமாக நிச்சயமாக குழு விட தோல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களோட கிராமத்துண்ட அபிவிருத்தி எனக்கு முக்கியம் இல்லையா உங்களோட வீதிகள் போடணுமா இல்லையா நம்முடைய யாழ்ப்பாணத்தை முன்னேற்றம்மா இல்லையா அங்கே இருக்கின்ற கிராமங்கள் கட்டியல் பிறந்தா இல்லையா கிராமங்களுக்கு இன்றைக்கி ஒவ்வொரு பிரதேச செயலால் பிரிவுக்கும் மூன்று கிராமங்கள் முன்மாதிரியான கிராமங்கள் நாங்கள் முன்னெடுத்துருக்கிறோமே அங்கே இருக்கின்ற வரிய மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற அது தான் எனக்கு முக்கியமே தவிர கொஞ்சம் அது அதுதான்

ஒரு இருக்கும் நீங்கள் ஊடக விழாருங்கிற உங்களுக்கு தெரியும் இதுக்கு வேறு ஆக்ஷனுக்கு எனக்கு போயிருக்கலாம் இருந்தாலும் நான் போக இல்லை பார்ப்பேன் எதிர்காலம் எதிர்காலத்தில் பார்ப்பேன்